கும்ப லக்கினமும் விருச்சிக ராசியும் கொண்ட ஜாதகரா நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். இந்த 2024இல் வருகிற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்கிறார். லக்ன அதிபதியாகவே இருந்தாலும் விரயாதிபதியாகிய சனி லக்னத்தில் உட்கார்ந்து ராசியையும் பார்த்து ஒரே நேரத்தில் சனியின் ஆதிக்கத்தில் லக்னமும் ராசியும் இருப்பதால் உடலும் மனமும் சோர்வடையும் சம்பவங்கள் தொடர்ந்து மன அழுத்தங்களை ஏற்கனவே நீங்கள் சந்தித்து கொண்டு இருப்பீர்கள். வேலை செய்யும் அலுவலகத்தில் அல்லது தொழில் விஷயத்தில் நெருக்கடியை சந்தித்து கொண்டு இருப்பீர்கள். அவர்களிலிருந்து உங்களை கொஞ்சமேனும் ஆசுவாசப்படுத்த இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உதவப் போகிறது. ஆனால் இதுவரை தொழில் அல்லது உத்தியோகத்தில் இருந்து வந்த அழுத்தமான மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அலுவலகம் மற்றும் தொழில் விஷயங்களில் நெருக்கடிகள் குறைய துவங்கும். இதுவரை மன நெருக்கடியாலும் உடல் சோர்வாகவும் காணப்பட்ட நீங்கள் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உடல் மனம் ஒருங்கே உற்சாகம் அடைய காண்பீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கிடைக்கும். மறைமுக எதிரிகளாக உங்களது முதுகுக்கு பின்னால் வேலை செய்தவர்கள் இனி அமைதியாவார்கள். இதுவரை ப்ரமோஷன் தள்ளி போய்க் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உத்தியோக உயர்வை கொடுக்கும். இருக்கும் வேலையில் இருந்து வேறு நல்ல வேலை பதவியுடன் வேண்டுமென்று தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்கள் மனதிற்கு பிடித்தாற் போன்ற வேலையும் அமையும். இதுவரை ஒரு வாகனம் வாங்க வேண்டும் அல்லது நல்ல விதமாக ஒரு வீடு மாற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கைகூடும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு செலவு செய்வீர்கள். தங்கம் வாங்குவீர்கள். வாகன அபிவிருத்தி செய்வீர்கள். பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கலாம். திருமணத்திற்கு நல்ல வரன் கிடைக்கவில்லை என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும் வகையில் சரியான வரன்கள் இனி வர துவங்கும். நீண்ட நாள் தள்ளிப்போன திருமணங்கள் இனி கைகூடும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு கும்பலக்னமும் விருச்சிக ராசியும் கொண்ட நீங்கள் மறைபொருளாக இருக்கும் இறை பக்தி சார்ந்த விஷயங்களை தேடத் துவங்குவீர்கள். அதற்கான பிரயாணங்கள் செய்வீர்கள். இறைவனின் அருள் பெறுவீர்கள். சித்தர் வழிபாடுகளில் மகான் வழிபாடுகளில் நாட்டம் பிறக்கும். கும்ப லக்ன மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மிகுந்த அனுசரிப்புடன் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. அதுவும் உங்கள் வாழ்க்கை துணை சிம்ம ராசிக்காரர்களாக இருந்துவிட்டால் எந்த ஒரு உணர்ச்சிகளையும் சின்ன சின்ன ஊடல்களையும் மிகவும் அமைதியாக கடந்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. குடும்பம், வீடு, தொழில் அல்லது உத்தியோகம் இவை அனைத்திலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல அமைதியையும் உயர்வையும் கொடுக்கும் என்பது உறுதி. வியாழக்கிழமை தோறும் சிவன் கோயிலில் பிரார்த்தனை செய்து தட்சணாமூர்த்தியை வழிபட்டு வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும்.
வீட்டிலேயே எல்லா வியாழக்கிழமையும் குறைந்தது 5 நிமிடம் மனதிற்கு பிடித்த ஏதாவது ஒரு மகானை வழிபடுவது மிகவும் நல்லது. குடும்பம் மற்றும் தொழில், தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இவை அனைத்திற்கும் வியாழக்கிழமை நீங்கள் செய்யும் மகான் வழிபாடு, சிவன் கோவில் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தேடித்தரும். அமாவாசை தோறும் அருகே உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்வது குரு பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நல்ல மாற்றங்களையும் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்ப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கும்பலக்னம் விருச்சிக ராசியும் ஒருங்கே கொண்டவர்களுக்கு இது நாள் வரை இருந்த தடங்கல்களை நீக்கி புத்துணர்ச்சி அளிக்கப் போகிறது என்பதே சரி.
வாழ்க வளமுடன்.